கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஒரு மனித பிறவியாக, அதுவும் தன்னுடைய சாயலிலும் பாவனையிலும், இன்னும் அதிகம் சிறப்பாக தன்னுடைய மகனாக மகளாக படைத்திருப்பதே ஒரு பெரிய அழைத்தல், அழைப்பு. இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் பேதுரு எழுதிய திருமுகம் இரண்டாம் திருமுகத்திலிருந்து நாம் வாசித்தோம். அருமையான ஒரு சில கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கடவுள் நமக்கு ஒவ்வொருவருக்கும் பெரிய அழைப்பை கொடுத்திருக்கிறார். தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய பாவனையிலும் படைத்து தன்னுடைய முழு ஆற்றலில் பங்கு பெற நம்ம அழைத்திருக்கிறார் என்று அவர் சொல்லி, தொடர்ந்து அந்த அழைத்தலுக்கேற்ற வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும் அவர் விளக்குகின்றார். அந்த வாசகத்தின் இறுதியில் நாம் வாசிக்க கேட்டோம், நீங்கள் நம்பிக்கையோடு வாழுங்கள், ஆனால் அந்த நம்பிக்கை வெறும் நம்பிக்கையாக இல்லாமல் நற்பண்புகளோடு இருக்க வேண்டும். எவ்வளோ அருமையான சிந்தனை. வெறும் விசுவாசம் நம்பிக்கை என்று சொல்லிவிட்டு நற்பண்புகள், வேர்ச்சூஸ் இல்லாமல் இருந்தால் அந்த நம்பிக்கையால் என்ன பயன்? அதே போல் அந்த நற்பண்போடு அறிவு இருக்க வேண்டும். வெறும் நல்ல குணங்கள் இருந்து கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிந்திக்கின்ற ஆற்றல் அதை வைத்து நல்ல காரியங்களை, உண்மையான காரியங்களை, அது உலகம் சார்ந்த காரியங்களாக இருக்கலாம், கடவுள் சார்ந்த காரியங்களாக இருக்கலாம், அப்படிப்பட்ட அறிவு இல்லை என்று சொன்னால் நம்முடைய நற்பண்பினால் என்ன பயன், நம்பிக்கையால் என்ன பயன்? அந்த அறிவோடு தன்னடக்கம் தேவை. வெறும் அறிவு மட்டும் இருந்து பலர் வெறும் மிக ஒரு மேட்டுமையான சிந்தனையோடு ஆணவத்தோடு தற்பெருமையோடு வாழ்ந்தால் அந்த அறிவினால் பயன் கிடையாது. எனவே தன்னடக்கம் தேவை. ஆனால் தன்னடக்கம் என்று சொல்லும்போது நம்மையே எல்லோருக்கும் தாழ்த்தி எல்லாம் சரி சரி என்று சொல்லி ஒரு மன தைரியம் இல்லாத மக்களாக வாழக்கூடாது. மாறாக அந்த தன்னடக்கத்தோடு மன உறுதி வேண்டும். இன்று பலருக்கு தன்னடக்கம் என்ற பெயரில் தங்களையே தாழ்த்தி இறைவன் தங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஆற்றலையும் முழுமையாக பயன்படுத்தாத ஒரு சூழல். எனவே தன்னடக்கத்தோடு மன உறுதி தேவை. மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் இருக்க வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆக அன்புதான் அந்த அடித்தளமாக அமைவதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான், இதே கருத்தை ஒட்டி தான் காந்தியடிகள் வேறு வார்த்தையிலும் சொல்வார்கள். இன்று உலகத்தில் ஏழு விதமான பாவங்கள், ஏழு விதமான தீமைகள் இருக்கின்றன. என்ன அது? Wealth without work, pleasure without conscience, commerce without morality, science without humanity, religion without sacrifice, politics without principle. Wealth without work. ஒருவருக்கு நிறைய சொத்து இருக்கிறது, ஆனால் வேலை செய்ய அவர் தயா தயாராக இல்லை என்று சொன்னால் அந்த வெல்த், அந்த சொத்தும் சுகமும் அவரை பாழாக்கிவிடும். எனவே உழைக்க தயாராக இருக்க வேண்டும்.
உழைப்பு இல்லாத அந்த சொத்து அல்லது பெரிய பணம் அவரை பாழ்படுத்திவிடும் என்று சொல்லுகிறார். அதே போல் ப்ளஷர் அண்ட் கான்ஷியன்ஸ். ப்ளஷர், எல்லோருக்கும் இன்பம் தேவை, ஆனால் அங்கே மனசாட்சியோடு கூடிய இன்பம். அந்த மனசாட்சி இல்லை என்று சொன்னால் நாம் இன்பத்திற்காக எந்த ஒரு இழி நிலைக்கும் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த மனசாட்சி இல்லாத ஒரு இன்பம் ஒரு தீமை என்று சொல்லுகின்றார். அதே போல் காமர்ஸ் விதவுட் மொராலிட்டி, அறநெறி இல்லாத வணிகம். அறநெறி இல்லாத வணிகம் வெறும் பணத்தை மட்டுமே முதன்மையாக வைத்து எந்த அளவிற்கும் சென்று மனித நேயத்திற்கு எதிராக, இயற்கைக்கு எதிராக செயல்பட நேரிடும். எனவே அறநெறி இல்லாத வணிகம் ஒரு பெரிய தீமை. அதே போல் சயின்ஸ் விதவுட் ஹியூமனிட்டி, மனித நேயம் இல்லாத அறிவியல். வெறும் அறிவியல் அறிவியல் என்று சொல்லி இதை கண்டுபிடிக்க வேண்டும், அதை கண்டுபிடிக்க வேண்டும், ஒரு இந்த பூமிக்கு மேலே பூமிக்கு உள்ளே என்ன இருக்கிறது என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி வெறும் ஒரு கண்டுபிடிக்கும் ஆற்றல், அந்த ஒரு வேகத்தை நிறைவு செய்யக்கூடிய அறிவியல் மட்டுமல்ல, மனிதநேயமிக்க ஒரு அறிவியல். எனவே மனிதநேயத்தை மறந்த அறிவியல் ஒரு பெரிய தீமை என்று சொல்லுகின்றார். அதே போல் ரிலிஜன் விதவுட் சாக்ரிஃபைஸ், தியாகம் இல்லாத மதம். தியாகம் இல்லாத இந்த மதம் ஒரு தீமைக்கு தான் வழி வழி இட்டு செல்லும் நம்மை. ஏனெனில் தியாகம் இருக்கும்போது தான் இந்த இயற்கையும் சரி இந்த மனிதர்களையும் சரி மதிக்கக்கூடிய, அவரை பாதுகாக்கக்கூடிய ஒரு மதமாக இருக்க முடியும். அல்லது மத பற்றை கடந்து மத வெறிக்கு நாம் ஆளாகி விடுவோம். இறுதியாக பாலிடிக்ஸ் விதவுட் பிரின்சிபல், எந்த விதமான உயரிய பண்புகள், உயரிய நோக்கம் இல்லாத ஒரு அரசியல். ஒருவேளை இந்த நாட்களில் அப்படிப்பட்ட அரசியலைத்தான் நாம் பார்க்கின்றோம். வெறும் அதிகாரத்திற்காக, ஆட்சி பீடத்தை பிடிப்பதற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய மக்கள், மனிதர்களை நாம் பார்க்கின்றோம். எனவே காந்தியடிகள் சொல்வதும் சரி, அல்லது இன்றைய முதல் வாசகத்தில் பேதுரு சொல்வதும் சரி, நம்முடைய மனிதன் என்ற அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ இந்த இருவர் நம்மை அழைக்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கை, விசுவாசம் இருக்கிறது. ஆனால் அந்த விசுவாசம் நற்பண்போடு இருக்கிறதா? அந்த நற்பண்பு அறிவோடு இருக்கிறதா? அந்த அறிவு தன்னடக்கத்தோடு இருக்கிறதா? அந்த தன்னடக்கம் மன உறுதியோடு இருக்கிறதா? அந்த மன உறுதி இறைப்பற்றோடும், அந்த இறைப்பற்று சகோதர நேயத்தோடும், அந்த சகோதர நேயம் அன்போடும் இருக்கிறதா என்று நம்மை நாம் கேட்டு பார்ப்போம்.